வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கிறது. நூத்தி முப்பது கோடி மக்கள் அத்தனை பேருக்கும் செல்போன் கொடுக்க, கார் கொடுக்க இந்த நாடு சட்டம் சட்டமும் திட்டமும் வைத்திருக்கிறது. ஆனால் எல்லோருக்கும் நீரும் சோறும் கொடுக்க உங்களிடத்திலே திட்டம் இருக்கிறது என்றால் இல்லை. எந்த நாட்டில் கார் இல்லை என்று புரட்சி வந்திருக்கிறது? எந்த நாட்டில் பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, அலைபேசி இல்லை, தொலைக்காட்சி இல்லை, குளிரூட்டி இல்லை என்று எங்கே புரட்சி வந்திருக்கிறது? ஆனால் நீரும் சோறும் இல்லாத நாட்டில் புரட்சி வராமல் எங்கே இருந்திருக்கிறது என்பதை என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். அது ஏதோ நம்மளுக்கு அது படிக்காதவன் செய்கிற தொழில்னு வச்சிருக்காங்க. நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் தம்பி. உங்க கைகளில் எத்தனை ஜி இருக்கலாம், five G, ten G, eleven ஜின்னு செல்போன்ல இருக்கலாம். கஞ்சி விவசாயி தான் ஊத்தணுங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன வேலை பார்க்குற தம்பி? சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்குறேன். சாப்பிட்டு போய்தான் வேலை பார்க்குறீங்களா இல்லை எப்படி? சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியினுடைய தொழில்நுட்பத்தின் தொழில்துறையினுடைய பிதாமகனாக இருக்கிற பில்கேட்ஸ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர்ல வேளாண்மை செய்கிறார் அமெரிக்கால. பில்கேட்ஸ், நீங்க எங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர்ல வேளாண்மை செய்கிறீர்கள்? அங்குதான் பொருளாதாரம் இருக்கிறது, அங்குதான் எல்லோருக்கும் வேலை கொடுக்க முடியும் என்கிறார். அதை வெள்ளைக்காரன் அவர் சொல்வதனால் ஏற்கிறான். அதையே நான் உங்கள் அண்ணன் சொன்னால் சிரிக்கிறான். இங்கே வெள்ளையா இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான் என்கிற நோய் இன்றும் இருக்கிறது. எங்க அப்பா நம்மாழ்வார் அவர்கள் புதுச்சேரியில் இருக்கிற ஆரோவிலில் பர்னாட்டி கிளார்க் என்கிற ஒரு வேளாண் விஞ்ஞானி, அவரோட போய் அந்த பயிற்சி களத்தில் பங்கேற்று இது பண்ணும்போது அவர் சொல்வதெல்லாம் கேட்கும்போது இங்க வந்து விவசாயிகள்கிட்ட சொல்லும்போது பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், இப்படி சொல்ல வேண்டியது இருக்குது. எந்த ஒரு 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 நல்ல செய்தியை சொல்வதனாலும் வெள்ளக்காரன் பேரை சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கு. மார்க்ஸ் சொன்னது போல, லெனின் சொன்னது போல, ஏங்கல் சொன்னது போல. அப்பதான் கேட்கிறான். நான் சொல்றேன்னா ஆமா இவன் ஒரு அஞ்சாறு தெரியும், இவன் சொல்லி கேட்கறதுன்னு. இது ஒரு நோய். ஒற்றை வைக்கோல் புரட்சி நீங்க படிப்பீங்க, படிக்கலாம் படிக்கணும். மாசானு புக்காக்கோ அவன் ஒற்றை வை ஒற்றை வை ஒற்றை வைக்கோல் புரட்சி இன்னைக்கு உலகம் பூரா போராட்டம். மாசானுகோ புக்காக்கோ மாசானுகோ புக்காக்கோன்ட்டு ஜப்பானிய மொழியியல் பேர்வரிங் பேரறிஞன் வந்து சுசுமுகனோ அவன் எழுதுறான், ஒரு ஒரு கட்டுரையில் எழுதுறான், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானுக்கு வேளாண்மை எப்படி செய்தது என்பதை கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியிலிருந்து அவர்கள் மொழியிலிருந்து உயிர் சொற்கள், கலை சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டோம், எங்கள் மொழியை உருவாக்கி கொண்டோம் என்று ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமோகன சொல்றான்னா, மாசானுகோ புக்காக்கோ பரம்பரைக்கு வேளாண்மை கற்றுக் கொடுத்தவன் தமிழன் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆவுனா மாசானுகோ புக்காக்கோ சொல்றார், அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கு.